ஆனால் உங்களையெல்லாம் பார்க்கிற பொழுது உங்களை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்று எனக்கு தோன்றுகிறது. இந்த இந்திய திருநாட்டில், குறிப்பாக தமிழ்நாட்டில் இப்படி ஒரு சமுதாயம், வேட்டை சமுதாயம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அவர்களெல்லாம் ஒன்றாக இருக்கிறார்கள். எத்தனையோ சமுதாயத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் தொழிலின் அடிப்படையில் அவர்கள் ஒன்றாக இருக்கிறார்கள். வேட்டையாடுதல் என்ற அந்த தொழிலின் அடிப்படையில் ஒன்றாக இருக்கிறார்கள் என்பதை பார்க்கிற பொழுது உள்ளபடியே நான் ஆச்சரியப்பட்டு போகிறேன். நான் வருகிற அந்த நேரத்தில் உரிமை மேளம் இங்கே வாசித்தார்கள். இன்றைக்கு இது போன்ற சிறப்பான நாட்டு இசைகளை மறந்து நம் நாடு பல காலமாக ஆகிவிட்டது. என்றாலும் கூட நீங்கள் இப்பொழுது அந்த உரிமை மேளத்தை வாசித்து எங்களை எல்லாம் வரவேற்ற அந்த பாங்கு இருக்கிறதே, உள்ளபடியே நாங்கள் என்றும் உங்களை மறக்க முடியாது. ஆக நீங்கள் எல்லாம் ஏதோ பேராசைப்பட்டவர்கள் அல்ல, பணம் வேண்டும் வேண்டும் என்று அலைவர்கள் அல்ல, கலாச்சாரத்தை காப்பாற்ற வேண்டும். நான் இந்த குடியிலே பிறந்திருக்கிறேன். ஆக எங்களுடைய கலாச்சாரம் என்று ஒன்று இருக்கிறது. அது எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் எத்தனை தலைமுறை ஆனாலும் அதை காப்பாற்றுவோம் என்ற உள்ள உறுதியோடு நீங்கள் இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள். உள்ளபடியே சொல்லுகிறேன், நான் அன்று உங்களில் சில பேரை, ஒரு நாற்பது பேரை டெல்லிக்கு அழைத்து சென்றேன். அழைத்து சென்ற அந்த நேரத்தில் தம்பி நெல்லை ஜீவா எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த கோரிக்கை என்னவென்றால், இந்த வேட்டைக்காரர்கள் சமுதாயம் நீண்ட காலமாக தங்களுக்கு வேட்டையாட தடையாக இருக்கிற வேட்டை நாயையும் முயலையும் வனவிலங்கு பட்டியலிருந்து எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
அவரிடம் நான் சொன்னேன், இது போன்ற ஒரு கோரிக்கை எனக்கு ஏற்கனவே வந்திருக்கிறது, அந்த கோரிக்கையை வைத்து பாராளுமன்றத்திலே பேசி இருக்கிறேன் என்று மட்டும் சொன்னேன். அது மட்டுமல்ல, பாராளுமன்றத்தில் பேசினால் போதாது, தொடர்புடைய அந்த அமைச்சரையும் பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். எங்களுக்கு டெல்லியிலே பல்கலைக்கழகம் இருக்கிற காரணத்தினால் அவர் சொன்ன அந்த நாற்பது பேரையும் டெல்லிக்கு அழைத்து சென்று எங்களுடைய பல்கலைக்கழகத்துடைய வளாகலே வளாகத்திலே தங்க வைத்து அடுத்த நாள் தொடர்புடைய அமைச்சரை பார்த்து மனு கொடுத்தோம். வந்த நாற்பது பேரும் அமைச்சரை பார்த்தார்கள், அவர்களும் தேநீர் கொடுத்தார்கள். ஆக ஏதோ கோரிக்கை வந்தது, பாராளுமன்றத்தில் பேசினேன் என்பது மட்டுமல்ல, அதற்கான ஒரு முயற்சியை யாரிடம் சொல்ல வேண்டுமோ அவரிடம் ஒரு அமைச்சர் என்ற முறை எடுத்து சொல்லியிருக்கிறோம். அது மட்டுமல்ல, டெல்லிக்கு வந்து இரண்டு நாள் பயணப்பட்டு ரயிலே வந்து அதற்கு பிறகு உடனே வீடு திரும்புவது சரியாக இருக்காது, வந்ததோ வந்துவிட்டோம், டெல்லியை சுற்றி காட்ட வேண்டும் என்ற அடிப்படையிலே தாஜ்மஹாலையும் நாங்கள் எல்லாம் பணியாற்றுகின்ற பாராளுமன்றத்தையும் கொண்டு காட்டி, குருஷேத்திரத்தையும் கொண்டு காட்டி, நல்ல பல கோயில்களையும் கொண்டு காட்டி அவர்களை திருப்பி அனுப்பியிருக்கிறோம். இந்த முயற்சி என்பது முதலில் உங்களுக்காக, இந்த பாரி சமுதாயத்திற்காக ஏற்பட்டது. அதை தொடர்ந்து இப்பொழுது குழு குழுவாக தமிழ்நாட்டிலே இருக்கிற என் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல குழுக்கள் இப்பொழுது சென்று கொண்டு பார்த்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அருமையான சூழ்நிலையை உருவாக்குவதற்கு காரணமாக இருந்த என்னுடைய கையிலே இருக்கிற நீண்ட ஒரு பட்டியல் இருக்கிறது. அந்த பட்டியல் நான் வாசிக்காமல் விட்டுவிட்டால் உங்களை எல்லாம் ஒன்றிணைந்து சேர்க்கிற சக்தியாக இருக்கிற அவர்களை நான் மறந்து விட்டதாக அர்த்தம். அந்த வகையில் இங்கே இந்த குழுக்களை எல்லாம் கொண்டு வந்து சேர்த்து உங்கள் கலாச்சாரத்தை பாதுகாப்பாக வைத்து எங்களை எல்லாம் அழைத்து வந்து உங்களை பார்க்கிற வாய்ப்பை தந்த அன்பிற்குரிய பெரிய நாயகி அம்மன் கோவில் அறங்காவலர் அவர்களே, திரு பொன்னம்பல கவுண்டர் அவர்களே, வாலியம்பட்டி திரு கோடாங்கி நாயக்கர் அவர்களே, மந்த நாயக்கர் திரு சின்னசாமி அவர்களே, ஊர் நாயக்கர்கள் திரு சின்னதுரை நாயக்கர் அவர்களே, நான்கு கரை பட்டியதாரர்கள் அவர்களே, தெற்கு திரை தெற்கு தெரு ஐயா பிள்ளை அவர்களே, வடக்கு தெரு ரவி பிள்ளை அவர்களே, மேலம்பட்டி செல்வம் பிள்ளை அவர்களே, அழகாபுரி சங்க கவுண்டர் அவர்களே, மேலப்புதூர்பட்டி பொன்னுசாமி கவுண்டர் அவர்களே, கீழப்புதூர்பட்டி பெருமாள் கவுண்டர் அவர்களே,
நாவல் நாயக்கன்பட்டி
நாவல் நாயக்கன்பட்டி தங்கவேல் கவுண்டர் அவர்களே,
மௌலி
மௌலி பாரப்பட்டி தர்மதுரை அவர்களே,
புறக்கர்
புறக்கரை பெருமாள் முத்தரையர் அவர்களே, சங்கனம்பட்டி சுந்தரம் கவுண்டர் அவர்களே, ஆட்டிமலை பஞ்சாயத்து தலைவர் அவர்களே, ஆட்டிமலை பஞ்சாயத்து துணைத் தலைவர் பூமிநாதன் அவர்களே, ஆட்டிமலை கவுன்சிலர் சின்னையன் அவர்களே, அதே போல அனைத்து சமுதாய வேட்டைக்காரர்களே, ஆயிரம்பட்டி முருகேசன் வேட்டை வேட்டைக்காரர் அவர்களே, குழந்தை ராஜா கடம்பூர் இளைய ஜமீன்தார் அவர்களே,
ஜமீன்தார் பதினாலு மந்த நாயக்கர்.
பதினான்கு மந்த நாயக்கர்களே, எட்டுப்பட்டி நாட்டாமைதாரர் அவர்களே, இந்த பட்டியலை நான் ஏன் வாசிக்கிறேன் என்று சொன்னால், குடும்பத்திலே ஒரு தலைவன் வேண்டும். குடும்பத்தில் தலைவன் போதும். ஆனால் குழுவாக இருக்கிற ஒரு சமுதாயத்திற்கு சமுதாய தலைவர் வேண்டும். நான் படித்த அந்த பட்டியலில் உள்ள பதினான்கு சமுதாய தலைவர்களும் தான் உங்களை எல்லாம் ஒன்றாக இணைத்து பிணைத்து இன்றைக்கு உங்களை எல்லாம் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள். எதற்காக? என்னை பார்ப்பதற்காகவா? இல்லவே இல்லை. உங்களுக்கு ஒரு குறிக்கோள் இருக்கிறது, கோட்பாடு இருக்கிறது. ஏனென்றால் எல்லா சமுதாயத்திற்கும் அவங்களுடைய கலாச்சாரம் என்பது ஏதோ நேற்றோ முந்தைய நாளோ நீங்கள் ஏற்படுத்தி கொண்ட ஒன்று அல்ல. காலங்காலமாக, பன்னெடுங்காலமாக, ஐநூறு அறுநூறு ஆயிரம் ஆண்டுகளாக உங்களுடைய முன்னோர்களால் பின்பற்றப்பட்டு அதை நீங்களும் தொடர்கிறீர்கள் என்பதுதான் உண்மை. அந்த வகையில உங்களுடைய பிரச்சனை என்னால் நன்றாக புரிந்து கொள்ள முடிகிறது. அதற்காகத்தான் பாராளுமன்றத்தை பேசியிருக்கிறேன். இதெல்லாம் பாராளுமன்றத்தில் பேசுவது என்பது முன்னூத்தி எழுபத்தி ஏழு என்று ஒரு பகுதி இருக்கிறது, அதில் தான் இதையெல்லாம் பேச முடியும். பேசியிருக்கிறேன். எதை பேசியிருக்கிறேன்? உங்கள் பிரச்சனையை பேசியிருக்கிறேன். மைய அரசு நான் பேசியதை பதிவு செய்து கொண்டு அந்த துறை அமைச்சர்களுக்கு அந்த தகவல் சென்று அவர் எங்களுக்கு பதில் கொடுப்பார்கள். ஆனால் சில நேரங்களில் ஒரு முறை பேசினோம், உடனே பதில் கிடைத்து விட்டது என்று நாங்கள் வாழாக சும்மா இருந்து விட முடியாது. இன்றைக்கு இருக்கிற அந்த இந்திய அளவில் நாம் நூத்தி நாற்பது கோடி மக்கள் இருக்கிறோம் இந்தியாவில். ஒவ்வொரு பகுதியில் இருப்பவருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கிறது. அவருடைய பாராளுமன்ற உறுப்பினர் மூலமாக அதை அங்கே சொல்லுகிறார்கள், பேசுகிறார்கள். என்றாலும் கூட ஒரு முறைக்கு பல முறை இந்த தேவையை நாங்கள் திரும்ப திரும்ப பேசி, ஏற்கனவே நீங்கள் மந்திரியை பார்த்திருந்தாலும் கூட, உங்கள் தலைவர்கள் அழைத்து சென்று அவரை பார்க்க வைத்திருந்தாலும் கூட, இன்னமும் அவர்களை பார்க்க வேண்டியிருக்கிறது. அதை விட அவருடைய மூத்த அமைச்சரை பார்க்க வேண்டியிருக்கிறது. வருகிற காலங்களில் இதை திரும்ப திரும்ப பாராளுமன்றத்திலே பேச வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆக இவையெல்லாம் தொடர்ந்து நாம் நிறைவேற்றப்பட வேண்டுமானால் எங்களுக்கு கொடுத்த இந்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவி ஏறத்தாழ இன்னும் இரண்டு அல்லது மூன்று மாதத்தில் முடிகிறது.
எனக்கு தெரியும், நான் மேடையிலே இருக்கேன் என்று சொன்னால் அதற்கு நீங்களும் ஒரு காரணம் என்பதை நான் அறிவேன். பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் உங்களுடைய சட்டமன்ற தொகுதியும் வருகிறது. நான் பெற்ற வாக்குகள் ஆறு லட்சத்தி சொச்சம். நான் வெற்றி பெற்றது நாலு லட்சம் வித்தியாசத்திலே வாக்கு வெற்றி பெற்றேன். ஆனால் நான் அந்த நேரத்தில் பிரச்சாரத்திற்கு வந்த நேரத்தில் இந்த அளவுக்கு இப்படி ஒரு சமுதாயம் இருக்கிறது என்று உள்ளபடியே நான் நினைக்கவில்லை. அப்படி வலுவான ஒரு சமுதாயம் தமிழ்நாட்டில் இருக்கிறது. இன்னும் அவர்கள் வளர்ச்சி பெற வேண்டிய நிலையிலே இருக்கிறார்கள். கல்வியிலும் சுகாதாரத்திலும் படிப்பு வகையிலும் அவர் மேம்படுத்தப்பட வேண்டும் என்பதெல்லாம் கூட என்னுடைய பார்வைக்கு வந்தாலும் கூட உங்களுடைய தொகுதியில் சில பல காரியங்களை செய்து கொடுத்திருக்கிறேன் என்பதை உங்களுடைய பொறுப்பாளர்கள் சில பேர் அறிவார்கள். ஆனால் மீண்டும் சொல்லுகிறேன், உங்களுடைய அந்த குறிக்கோள் நிறைவேறுகிற வகையில் வாய்ப்பளித்தீர்கள். மீண்டும் ஒரு முறை வாய்ப்பை தாருங்கள். வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் இன்றைக்கு எந்த உணர்வோடு அன்போடு பாசத்தோடு நீங்கள் குழுமி இருக்கிறீர்களோ அதே ஒற்றுமையோடு மீண்டும் ஒரு முறை வாய்ப்பை தாருங்கள். அப்படி நான் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு பாராளுமன்றம் செல்லுகிற அந்த நிலையில் எனக்காக என்னுடைய தொகுதியில் பல தொகுதியில் பல பிரச்சனைகள் இருந்தாலும் கூட உங்களுடைய பிரச்சனையை முதன்மையாக எடுத்துக்கொள்வேன் என்பதையும் நான் சொல்லிக் கொள்கிறேன். ஆகவே உங்களுடைய இந்த தேவைகளை, தீர்மானங்களை இந்த indiya jenanayaga katchi மாநாடு ஒன்றை கூட்ட இருக்கிறோம். கூட்ட இருக்கிறோம் என்று சொன்னால் நாமெல்லாம் கூடுகிறோம் என்று பொருள். நாமெல்லாம் கூடுகிறோம், ஒன்றாக கூடுகிறோம். நாம் சில தீர்மானங்களை போட இருக்கிறோம். அந்த தீர்மானத்தில் மீண்டும் இந்த மாநாட்டில் முதல் தீர்மானமாக உங்கள் தீர்மானத்தை சேர்க்கப்படும்.
அந்த வகையில் நிச்சயமாக தொடர்ந்து போராடுவோம், வெற்றி பெறுவோம். நான் எப்பொழுதும் உங்களில் ஒருவனாக இருந்து உங்களுடைய இந்த கோரிக்கையை நிறைவேற்றி தருவேன் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறேன். உங்களையெல்லாம் பார்க்கிற பொழுது நான் உங்களுக்கு என்ன செய்ய முடியும் என்று சிந்திக்க எனக்கு சற்று நேரம் தாருங்கள். இது போன்ற ஒரு அருமையான சமுதாயத்தை நான் பலமுறை வந்து வந்து பார்த்திருக்க வேண்டும். அடிக்கடி வர வராமல் இருந்ததற்கு நான் உங்களிடம் மன்னிப்பு கோருகிறேன். அந்த வகையில் நிச்சயமாக நீங்க ஒன்றும் பெரிய சொத்து பத்து கேட்கல, கலாச்சாரத்தை காப்பாற்ற வேண்டும். இன்னைக்கு வந்து உங்களுக்கு தெரியும், அதாவது மதுரை அந்த பகுதியில் இருப்பவர்களுக்கெல்லாம் தெரியும், இன்னைக்கு ஜல்லிக்கட்டு என்ற ஒரு விளையாட்டு, அது ஒரு கலாச்சார விளையாட்டு தான். அதை பல முறை பல பேர் பேசியும் கூட அது தள்ளிக்கொண்டே போய்கொண்டிருந்தது. ஒரு காலகட்டத்தில் மக்கள் ஒன்று கூடினார்கள். அதே இன்றைக்கு சென்னையிலே கடற்கரையிலே கூடினார்கள். உணர்ச்சி பூர்வமான அந்த கூட்டத்தில் யாரும் யாரையும் கலைக்க முடியாத அளவுக்கு தங்களுடைய கொள்கையை முன்னிறுத்தினார்கள். நாம் அந்த அளவுக்கு போக வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. அதற்கு முன்னாலேயே என்னுடைய முயற்சியால் இது தீர்க்கப்படும். ஏதோ ஒரு காரணத்தினால் தள்ளி போகுமே ஆனால் எப்படி ஜல்லிக்கட்டுக்கு ஒரு போராட்டம் தமிழ்நாட்டிலே நடந்ததோ அதே போல இந்த வனவிலங்குகளிலிருந்து பட்டியலில் இருந்து நாயையும் முயலையும் வெளியேற்றப்பட வேண்டும் என்று சொல்லி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நாம் மேற்கொள்ள வேண்டிய அவசியம் வரும். எப்பொழுது என்றால் நம்முடைய முயற்சிக்கு அவர்கள் காது கொடுக்கவில்லை என்றால் கொடுப்பார்கள் என்று நம்புகிறேன். அந்த வகையில் ஒரு அருமையான ஒரு மாலை நேரத்தில் மகிழ்ச்சியான ஒரு கா எனக்கு ஒரு பெரிய காட்சியாக இருக்கிறது. ஏனென்றால் இப்படி தலப்பாகை போட்ட ஒரு சமுதாயம் இத்தனை பேர் ஒரு சேர ஒன்று கூடி பார்ப்பது என்பது அரிதிலும் அரிதான ஒரு காட்சி இது. ஆகவே உங்களுடைய ஒற்றுமையையும் உங்களுடைய கலாச்சார பெருமையையும் என்னால் முழுமையாக புரிந்து கொள்ள முடிகிறது. நான் என்றும் உங்களோடு இருந்து உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வேன் என்பது மட்டுமல்ல.
அதே போல இன்றைக்கு இங்கே ஒரு அரங்கத்தை போட்டிருக்கிறீர்கள். இந்த அரங்கம் இந்த அரங்கம் யா இது அரசு நிலமா என்னன்னு எனக்கு தெரியாது. உங்க ஊரினுடைய முக்கியஸ்தர்கள்லாம் எனக்கு சொல்லணும். முக்கியஸ்தர்கள்லாம் பார்த்து என்ன என்கிட்ட ஒரு வேண்டுகோளை கொடுங்கள். இது போல டெம்பரரியாக இல்லாமல் நிரந்தரமாக ஒரு மேடையை போட்டு எப்பொழுதெல்லாம் நீங்கள் கூட இருக்கிறீர்களோ நீங்கள் அவர்களுக்கு ஒரு நாடக மேடை போன்ற ஒன்றை நாங்கள் ஏற்பாடு செய்து என் சொந்த செலவில் செய்து தருவேன் என்பதை நான் கூறிக்கொள்கிறேன். இதற்கு அதை நான் செய்வதற்கு உங்களுடைய முக்கியஸ்தர்கள் எல்லாம் ஒன்று கூடி பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த வேந்தர் அவர்கள் இதை செய்து தருவதாக கூறியிருக்கிறார். ஆகவே அதற்கு ஒரு வேண்டுகோள் விடுப்பீர்களேயானால் இங்கே இருக்கிற ரெவென்யூ ஆபீசர்களை கேட்டு எங்களுக்கு ஒரு நன்கொடை வர இருக்கிறது. அது இங்கே நிழற்கொடையாக இது போன்ற கூட்டங்கள் கூடுகிற நேரத்தில் நீங்கள் நாடக மேடையாகவும் அல்லது மேடையிலே இது எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் இங்கே ஒரு மேடை மேலே கூரை போடப்பட்ட ஒரு மேடை, காங்கிரீட் மேடை போட வேண்டும் என்று கேட்பீர்களேயானால் நான் உறுதியாக அதை நான் செய்து கொள்ள செய்து தர காத்திருக்கிறேன் என்பதோடு கூட எல்லோரையும் போலவும் நான் நானும் உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்க வைக்கிறேன். பதினேழாம் தேதி இந்திய ஜனநாயக கட்சியுடைய மாநாடு. அந்த மாநாட்டிற்கு நீங்கள் வர வேண்டும். வர வேண்டும் என்பது மட்டுமல்ல, இதே தோற்றத்தோடு வர வேண்டும். இதே தோற்றத்தோடு வர வேண்டும். நான் தோற்றம் என்பதை என்ன சொல்லுகிறேன் என்றால், எத்தனை தலைவாகைகளை பார்க்கிறேன் அல்லவா, அது போன்ற ஒரு தலைவாகையோடு நீங்கள் வர வேண்டும். உங்களுடைய கலை நிகழ்ச்சி அங்கே நடக்க வேண்டும் என்பதையெல்லாம் சொல்லி உங்களை பார்த்த இந்த நேரத்தில் உள்ளபடியே நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஆக இந்த வகையில் அதை விட முக்கியம் உங்களுக்கு நீங்கள் என்னை பற்றி அறிவீர்கள் என்று ஓரளவுக்கு எண்ணுகிறேன். நாங்கள் அடிப்படையில் ஒரு கல்வியாளன், பல பல்கலைக்கழகங்கள் நடத்துகிறோம், அதே போல மருத்துவமனைகள் நடக்க நடத்துகிறோம். ஆக உங்களுள் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குமானால், உடல்நிலைக்கு பிரச்சனை இருக்குமானால் நீங்கள் தாராளமாக உங்கள் தலைவர்கள் மூலம் என்னை அணு அணுகலாம். உங்களுக்கு எல்லா சிகிச்சையும் இலவசமாக செய்து தரப்படும் என்பதை சொல்லிக் கொள்கிறேன்.
அதே போல உங்களுடைய குடும்பத்திலே இருக்கிற யாருக்காவது படிக்க வேண்டும், உயர் படிப்பு படிக்க வேண்டும் என்றாலும் அதற்காகவும் அணுகலாம், அவர்களுக்கும் உதவி பெறப்படும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.